So guys, welcome back to our channel. So இன்றைக்கி இந்த vlogல நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ சண்டே அன்றைக்கி கொஞ்சம் ஏதோ ஒரு ஸ்பெஷலாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எங்கள் பிரதர்ஸும் வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் தமிழ்ஸை பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நாம் வந்து பார்த்தோன்னா போர்க் வந்து செய்ய போகிறோம். ஸோ போர்க்குனா நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும். ஸோ தமிழில் சொல்லணும் அப்படின்னா பன்றிக்கறி இறைச்சல் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சமையல் செய்ய போகிறோம். ஸோ ஒரு பாரம்பரிய முறையில் காட்டுக்குள்ளே வச்சு நாங்கள் வந்து பார்த்தோன்னா செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு டைம் பார்த்தோன்னா செஞ்சுருந்தோம். ஸோ அப்போ வந்து என்னால் பிளாக்ஸ் வந்து எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட பேர் வந்து கார்த்திக், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மிஸ்டர் கார்த்திக். நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட வரக்கூடிய பெல் ஐக்கனை ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து எப்பவும் போல் போன வீடியோஸில் ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. எங்கள் தலைவர் செஃப் இவர் தான் பூபாலன். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுரேந்தர் அங்கே இருக்கான். ஏய் ஆய் சொல்கிறா, கட்டுத்தார கூட்டிகிட்டு இருக்கான். வேறு ஒன்றும் இல்லை, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அது அவனோட டெய்லி ஒர்க் அவுட். திரும்படா, திரும்ப மாட்டான். அப்புறமேட்டு இன்னொருத்தன் வந்து பார்த்தோன்னா சந்தோஷம், அவன் வந்து வரல, கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால வரல. ஈவினிங் வந்து வந்துடுவான். மேபி வீடியோக்குள்ளே வந்தானா அதையும் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. என்ன பூபால ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான். விறகு மட்டும் ஒரு ரெண்டு கொண்டா.
வேற வேணுமா? சரி எடுத்துக்கலாம்.
மட்டை இருக்குது, விறகு ஒரு ரெண்டு விறகு நல்லா எரியிற விறகு.
ம் ஓகே ஓகே எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான எல்லாமே வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். பச்சை மிளவா, கொத்தமல்லி தழை, தக்காளி பழம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நாங்கள் எப்போயும் அரைப்போம். ஸோ இந்த தடவை கடையில் வாங்கிக்கலாம், அதையும் அரைச்சிட்டு இருக்கணும்னு அரைக்கல. ஸோ அப்புறம் கறி மசால் தூள், வரமிளவா, மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் எண்ணெய். ஸோ பேசிக்காக இது மட்டும் இருந்தால் போதும். அதுவும் இல்லாமல் நாங்கள் அதிகமாக எடுத்திருக்கோம். இது இந்த அளவுக்கு தேவையில்ல, நம்ம செஃப்பு சொன்னதுனால நாங்கள் எடுத்திருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. எதுக்குடா இந்த அளவுக்கு
அது தேவைப்படும் சொல்கிறேன்.
தேவைப்படும்னா சொல்லு.
ருசி வேணும்னா அதெல்லாம் போட்டு தான் ஆகணும்.
கேட்டுக்கோங்க, ருசி வேணும்னா அதெல்லாம் போட்டு தான் வேணுமா. என்ன வேணும்?
நெட்டெடு.
வந்து அடுப்பு பற்ற வைக்க போகிறோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு vlog வந்து நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி வந்திருக்காது, இந்த சமையல் செய்கிறதெல்லாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஸோ காய்ஸ், நம்ம இப்போ வந்து விரவு எடுக்க போயிட்டுருக்கோம். விரவு அங்கே இருக்கோம். எங்கள் காட்டில் விறகுக்கே பஞ்சமே இல்லாமலாம் இருக்காது, நிறைய விறகு கிடக்கும். ஏன்னா எங்கள் காடு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி அரளிப்பூ செடி, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் ஊர் சுற்றியுமே வந்து பார்த்தோன்னா கிராமம் தான். ஸோ அதனால் விறகுக்கு பஞ்சம் இருக்காது. விறகு இங்கே இருக்கும், எடுத்துக்கலாம்.
இது எதுக்குடா பச்சை மட்டை போட்டிருக்க?
அதில் உட்காந்து சாப்பிடுறது
ஏன் கேமரா விட்டு வெளியே போகிற? வேதநாயகன்னா பயமா? இது பாருங்க, இது உட்காரத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காரு தலைவர். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கறி. அப்புறம் இது ரெண்டு சொல்லாம விட்டேன். அது பேர் என்னடா?
தேங்காய்
தெரியல, நீங்கள் தான் அரைச்சிங்க.
தேங்காய் சாந்து. இந்தாண்டா என்னடா பூபல?
அதான் இஞ்சி பூண்டு சாந்து.
ம் இஞ்சி பூண்டு சாந்து. அதை நான் எடுக்க மறந்துட்டேன். அது அங்கே இருக்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கீழே இடம்லாம் ஒவ்வொரு ஒரு இதாக தான் இருக்கும், எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா அது கட்டுத்தாரை அப்படி தான் இருக்கும், மாட்டு கட்டுத்தாரை.
ஏன்
மாட்டுக்கட்டு
ஆ ஏ வேறு இவ்வளோ தான்டா இருந்துச்சு.
போதும் விடு.
ஏ இரு, இன்னும் இருக்கும்,
லைட்டாக தண்ணி ஊற்றி விடு.
அதான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? ஆ
தண்ணி ஊற்று கை இந்த இதை கழுவி விட்டு.
சரி சரி
இதை நான் சொல்லலாம்னு.
சரி சரி மண்ணோட
ஏ லைட்டாக கழுவி மண்ணோட விட்டியா?
ஐயோ ஐயோ பார்க்கலடா. சரி விடு.
சரி விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண.
எங்கே ஊற்றுறது?
இந்தா இதை கழுவி விடு. மேலே அந்த பக்கம் ஊற்றி விடாத, எல்லாம் மண்ணு கரைஞ்சிட்டு போயிடும்.
நீ தான் கழுவணும்.
இந்த கை ஊற்று
டேய் அங்கேருந்து தண்ணி பிடிச்சிட்டோடா.
ஊற்று ஊற்று. இவ்வளோ தண்ணி என்ன பண்ணுற? ஆ
போன தடவையே குண்டாவை நல்லா கா தீயை வச்சிட்டிங்க. நான் தான் கழுவிட்டு இருந்தேன் உட்காந்துட்டு கடைசியில்.
இந்த தரவெல்லாம் தெரியாது விடு. அது
நல்லா மண் பூசிரு அதிகமாக கூட. ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா அடுப்பு ரெடி பண்ணிட்டாரு பூபாலு. ஏய் விரவு எடுத்துருவாடா.
இதே போதும்டா, மட்டையை வச்சு
அது வை, இந்த பாலை வை, மட்டையை வச்சுக்கலாம். பாலை வை.
ஏய் இரா இரா ஒரே நிமிஷம். இது இல்லைடா சுரு. ம் எடுத்துட்டு வந்துட்டோம். ஏய் இந்த பக்கம் வைப்பாங்களா, திருப்பி வச்சிருக்கா? வடை சட்டி உட்காந்துச்சுன்னு தெரியலையே.
உட்காந்து
உட்காந்துச்சு என்ன உட்காருதம்மா.
அது கூட சூட வச்சா
என்ன சூடு ஏறாதா? நீ கொடை தண்ணியவே காலி பண்ணி போடுவ.
தண்ணி
அப்புறம் தண்ணியை தண்ணி போதும் போதும்னு சொல்லிட்டு எல்லாம் வேறு எல்லாம் மண்ணாக்கிட்டான். ஆ அங்கே வேணாம் சித்தப்பா, இங்கேயே வச்சுக்கலாம்.
எண்ணெய்
என்ன கடலை எண்ணெய் கொஞ்சம்
எண்ணெய்
ஆயில்
ஊற்று, இன்னும் ஊற்று.
ஆயில் என்ன என்ன கடல் எண்ணெய். ஆ
செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெயா?
பீனட் ஆயில்
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
போதுமா?
ஆ போதும் போதும் போதும்
நல்லெண்ணெய் கிடையாது, கடல் எண்ணெய். சரி கடுகு போடு,
மங்களகரமாக.
சொல்லிட்டு போடு. என்னதுன்னு
கடுகு
கடுகு போடும் போது சொல்கிறான்னா கடுகு கடுகு கூடாது. என்ன ஆகுது? கடுகு போட்டாச்சு.
கடுகு
நெக்ஸ்ட்டு சொல்லு.
எங்க இது கருப்பு தலை?
கருவேப்பிலை தழை பாருங்க எங்கேருந்து பொறிக்கிறான்னு. டேரெக்டாக நாங்கள் பொறிச்சிட்டோம், வேறு ஒன்றும் கிடையாது.
அந்த தண்ணி கொஞ்சம்
ஏ போடுறா, இல்லை நேச்சுரல் தான்டா.
ஏ
கழுவிட்டு கிடக்குறான். போட்டான்டா அவருடைய வரமிளகா ரெண்டு. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா,
ஏ பசங்க அறுத்து போடலடா.
வெங்காயம் அப்படி அப்படியே போடுறான். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும். உப்பு, ஏய் உப்பு அப்புறமேட்டு தான் போடணும்.
இப்போ தான் போடணும் கம்முன்ற.
போடுறான் என்ன போடுறான்?
தக்காளி
தக்காளி போட்டாச்சு மக்களே.
ஆல்ரெடி அந்த அது பேர் என்னது, அந்த சாந்துலேயே தக்காளி பழம் ஒன்று போட்டிருக்குது. அது இல்லாமல் இன்னொரு தக்காளி பழம் போடுறோம். ஒன்று போதுமா? அடுத்தது என்னங்க சார் அது சொல்லுங்கள் சார் செஃப்பு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆ
ம்
சாணி அள்ளுறதாம்மா. ஏய் சாணி அள்ளுறா போடும் காலையில் அள்ளலையா?
ஏய் அள்ளிட்டேன்டா.
போதுமா ஒரு தக்காளி பழம்?
போதும் போதும் புகையுதுடா.
பாருங்க தக்காளி பழம்.
இன்னொன்று போடுமா தக்காளி?
ஸோ கைஸ் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த
இந்த சொம்படு
சொம்படு.
தக்காளி, பச்சை மிளவா, அப்புறம் இதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு வந்து வணக்கிட்டு இருக்கானுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு கறி வணங்கணும்ல,
கறி வேணாங்கண்டா, இருடா கொஞ்சம் இது போடுவோம்.
ஆ லாஸ்ட்
மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போடுறோம்.
அது முன்னாடியே போட்டிருக்கணும்.
மங்களகரமாக மஞ்சள் அள்ளுறாங்க.
மஞ்சத்தூள் கறி போட்டதுக்கப்புறம் தான் போடுவாங்க. இவன் என்ன செஃப்னு தெரில, உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் முன்னாடியே போட்டுட்ருக்கான்.
இங்கே அடுப்பு எரியல.
பேச்சுலர்ஸு
இருக்குது இது எந்த மாதிரி தெரியுமா இருக்குது, தக்காளி பழம் வணக்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கு.
லாஸ்ட்டாக சாப்பிடும் போது தெரியும் பாரு.
பின்விளைவுகள் ரொம்ப நாங்கள் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே பாருங்க, ரெண்டு பச்சை மிளவா, ரெண்டு வரமிளவா, அப்புறம் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாந்து இருக்குல்ல, இந்த சாந்தில் ஊற்றணுமா,
அதை ஊற்று. ஏ அதை ஊற்று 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 நல்லா. இந்த சொம்பு எடுத்து தண்ணி மொழுவோம். இது கொண்டா கொண்டா கிளாஸே கொடு, அடியில் துவைச்சிக்கலாம்.
அதை தொடச்சிவிட்டு ஊற்று. அந்த சாந்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நா நாலு வரமிளவா, அப்புறம் கொத்தமல்லி, அதாவது பச்சை கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லினா கொத்தமல்லி அரைக்காமல் கொத்தமல்லி.
சாப்பிட்டு பார்த்தாலே காடுக்குது.
அப்புறம் நெக்ஸ்ட்டு வேறு என்னடா போட்டேன், பட்டை லவங்கம், அப்புறம் என்னென்னா போட்டானே, சீரகம், சி சீரகம் போடல, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பொருள் போட்டு, ஆ சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறான்.
சோம்பு
அதுவே என்ன காரம் இருக்கும், பட்டெல்லாம் பயங்கரமாக காரம். என்னமோ செய்கிறான்.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம என்னென்னு வந்து சொல்லலாம், எந்த அளவுக்கு இருக்குது, செஃப் எந்த அளவுக்கு செஞ்சுருக்காரு அப்படின்னு.
இந்த வடச்சட்டி கிராஸாக இருக்கு நேரம்.
கறியே கொட்டாமே நாங்கள் வணக்கிட்டு இருக்கிறோம்.
இது நல்லா வணங்கண்டா சாந்து.
தெரியுதுண்ணா நான்
ம்
சாந்து பாருங்க மக்களே, பச்சை மிளகாலாம் மிதக்குது. காரத்தோடு நீங்கள் சாவ போகிறோம்.
நீ காரவே காராது அது. என்ன
ஏன்னா போன தடவையே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் காரம்லாம் போட்டோம், அந்தளவுக்கு உரைக்கலை என்ன கேட்டால்.
காரம் போட்டு ஒன்றும் வரைக்கல.
இன்றைக்கும் ஓரளவுக்கு வந்து இருக்கும்.
அடுப்பு
ஸோ கைஸ் நம்ம இப்போ கறியை கொட்ட போகிறோம்.
என்ன ரத்தத்தோட கொட்டி போடாதடா, ரத்தம் வச்சு என்ன கொட்டியிருப்பான்.
டேய்
அது தெரியாமல் கொட்டி இது நாங்கள் பேசிக்காக அந்தளவுக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது தெரியல, அப்போலேருந்தே நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். எப்போவாவது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் செய்வோம். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சுருந்தோம் அங்கே வீட்டு பக்கத்தில்.
நீ எடுக்கலையா?
ஸோ அப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து ஒரு கிலோ வாங்கியிருந்தோம். ஆ ஒரு கிலோ தானே வாங்கியிருந்தோம்,
ஆ ஒரு கிலோ தான்.
நான் ஒரு கிலோ தான்.
ஆ கிழிக்க முடியல. ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கோம். மூணு பேர்த்துக்கான்னு கேட்காதீங்க, ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு. இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் தான். இன்னும் சந்தோஷம் இன்னும் வரல அவனுக்கு, அப்புறமேட்டு இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கு. காட்டு கறி வந்து கொட்டியாச்சு.
இப்போ இது வணக்கிறது தான் பெருசு. துணி பிடிச்சி வணக்குங்க டக்குன்னு. ஏ அங்கெல்லாம் பிடிச்சிக்கிண்டா துணி.
அதெல்லாம் சொல்லாதடா வீடியோவில். இன்னும் எரியுது,
இது இப்போ தான் அப்படியே பத்து. அங்கே எங்கடா ஏ அங்கே எங்கடா குப்பையெல்லாம் உள்ளே விழுந்துரு போகுது.
கண்ணு எரியுதா, நானா பண்ணுறது? எங்கே காட்டு. ஆனால் புகை அடிக்குதுடா, நான் என்னடா பண்ணுறது? அப்புறம் புகை இந்த பக்கம் தான் ஊதி வரும்.
அவ்வளோதான், இனிமேட்டு அடிக்காது. ஏய் உன்னை காட்டு.
டே கண்ணெல்லாம் எரியுது புகை அடிச்சு.
மஞ்சத்தூள் லைட்டாக போடு.
ஸோ கைஸ், நம்ம இப்போ விரவு எடுக்க போயிட்டுருக்கோம். விரவு பத்தலை அடுப்புக்கு. ஸோ விரவு எடுக்க போயிட்டுருக்கோம். ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காடு தான். இங்கே ஓரளவுக்கு வந்து விரவு இருக்குது. ஸோ அந்த விரவு தான் எடுக்க போகிறோம். விரவு பொறுக்கியாச்சு. விரவு வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ செடியில் இருந்த விரவு தான். பேக் சைடில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலை தெரியும். ஸோ வீட்டு பக்கத்துலேயே மலை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ போதுமாடா வரவே, நிறைய வேர்க்குதுப்பா. ஏ என்னடா இங்கிருந்து புகை வருது?
ஏன் குச்சியில்
ஏ சிகரெட்டு மாதிரி புகை வருது பாருங்க. இந்த விரவுல இருந்து தான் அந்த புகை வருது. இல்லை
அந்த பொம்பு தண்ணி ஊற்று.
இந்த அப்படியே ஒரு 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 இழுப்புலு.
ஏ இங்கே பிள்ளை தண்ணியில் ஊற்றிருக்காங்க.
ஏ நீ ஒரு இழுப்புடா.
ஏ
சிகரெட் மாதிரி அப்படியே புகை வருது பாருங்க. இது எதனாலனா இந்த விரவு காஞ்சதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ இந்த லாஸ்ட்டில் வந்து எரியவும் அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த புகை வருது, வேறு ஒன்றும் கிடையாது. நான் ஓரளவு குக் ஆயிடுச்சா?
ம் இரு இரு, அவள் தான் இப்போ தான் தண்ணியே விட ஆரம்பிச்சு.
ஹவர் ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெந்துடும் எனக்கு தெரிஞ்சு.
ஆ சாப்பாடு இருக்குதா?
ஹாஃப் அன் ஹவரில் வெந்துருங்களா?
ஆ எங்கள் அம்மா வைக்க சொல்லிட்டேன்.
செய்ய சொல்லிட்டியா?
ம்
ஆ, ஹாஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் மீதி விலாகை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். உங்களுக்கு அங்கே ஒருத்தன் தெரியிறானா? இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்க்கறதுக்கு அப்படியே அப்பாவி மாதிரி பார்ப்பான். நான் சரியான அட்டகாசம் பண்ணுவான். கோலையா பார்க்குறானா? அவன் பார்க்குறத பாருங்க, அப்படியே அப்பாவி பார்க்குற அப்பாவி மாதிரியே நடிப்பான், அப்படியே மூஞ்ச வச்சுப்பான். ஆனால் பண்ணுறதெல்லாம் பயங்கர சேட்டை. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இலையை போட்டோம் முன்னே உங்களுக்கே தெரியும். பாருங்கள் சாப்பாடு, அப்புறம் அது இல்லாமல் அதுலேயும் சாப்பாடு இருக்குது. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் குழம்பு இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கறி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்லேருந்தே ஒரு ஆளை காணோம் காணோன்னு சொல்லிட்டு இருந்தோம். அவன் வந்துட்டான். இப்போ எங்கடா போன எங்கடா போன?
பாவிகளாடி
இந்தாங்கண்ணா.
கீரை வைக்க போகணும்டா.
ம் கீரை வைக்க போனார், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ உங்கள் மோஸ்ட்லி இப்படி தான் கீரை வைக்க போகிறது, இந்த கட்டுத்தாரை கொட்டுறது, எல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பானுங்க.
ஆ ரைட்டு.
ஸோ இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு வந்து பார்க்கலாம்.
டீ சூடாக வாங்கிட்டு வந்துட்டியாடா?
ஏ ஆயா இப்போ தான்டா வடிச்சிச்சு சாப்பாடு.
ஐயா அவசரத்தில் கூட வடிச்சிருக்கிட்டா வெந்துக்கிச்சா இல்லையாடா?
நான் தான் அல் இல்லை இல்லை வெந்துச்சு வெந்துச்சு.
சரி சரி.
சாப்பாடு
கொட்டுங்க ராஜா கொட்டுங்க.
ஆ
அப்பா
இன்னைக்கு ஒரு புடே
அப்படியே
உடச்சி விடு.
வில்லேஜ் வில்லேஜ் குக்கிங் சேனலில் வந்து இன்றைக்கி ஒரு புடி அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்துருக்கு.
விடுங்க.
அப்படியே எடுத்து கொட்டு நடுவில்
இரு இரு, சாப்பாடு நல்லா உடச்சி விடு.
நல்லா பரவாயில்ல உடச்சி.
இதாகுதுடா.
குண்டாவை பாருங்க என்ன நிலைமைக்கு வச்சுருங்க வடை சட்டி. எங்கள் அம்மா எதை கழட்டி அடிக்கும்னு தெரியாது.
டே
இதை வந்து கடைசியில் இதை கடைசியில் நான் தான் வந்து கழுவி ஆகணும்.
ஊற வச்சு தான்
ஏன்னா போன தடவை என்ன தான் கழுவி விட்டானுங்க.
டே, அது என்னடா குண்டா எடுத்துக்கலாம், புது குண்டா.
கொஞ்சம் கொஞ்சம்
எப்படா கொட்டுறது?
சொல்கிறாரு பாருங்க. அப்புறம் மட்டும் ஊற்றிக்கலாம், இதை மட்டும் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
ம்
குழம்பு இல்லாமல் திங்க முடியாது, சோறு பத்தாது.
ஸோ கைஸ் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் கொட்டியாச்சு.
சத்தியமாக சோறு பத்தாது.
ஃபோட்டோ ஒன்று
போட்டால் ஒன்று எடுக்கிறது தான் போடு.
ஆ
ஸ்டோரி போடுறதுக்கு
ஃபோட்டோ
போட்டோ அவன் சாப்பாடே அள்ளிவிட்டான். சாப்பாடு பக்கத்தில் போடு. ம் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
உப்பு வரைக்காது.
கராது.
உப்பு வரைக்குதா?
கரெக்டாக இருக்குதா? கரெக்டாக இருக்குதாடா சந்தோஷ்?
சரி.
ஒரு வந்து குண்டாஞ்சட்டியை வலிச்சிட்டு இருக்கான் கூட்டாஞ்சோறு சாப்பிட்றதுக்கு. ம் கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு டிப்பு நம்ம வந்து இதை சாப்பிடுவோம், கூட்டாஞ்சோறு. ஃபஸ்ட்டு டிப் சாப்பிட்டு
சைடில்
அது கரண்டி இல்லை.
பார்க்கலாம்.
சட்னி ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. ஆ
சேஸ் நாங்கள் ஒரு வாரம் பார்க்குறோம்.
எங்கே வச்சு வச்சுங்க?
இது அங்கே
கீழே.
எடு போட்டா.
இப்போ ஃபோட்டோ எடுத்துருக்கணும்.
சூப்பராக இருக்குங்க, நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பீஸ் ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்
பீஸ் ப்ளஸ் சாப்பாடு
ம் போடு. இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கடா. எடுக்கிறேன், எடுத்துக்கோ.
அருமையாக இருக்குது.
ஃபோட்டோ. ம்.
செஃப் எப்படி இருக்குது? செஃப்
நீங்கள் தான் சொல்லணும் சாப்பிட்டு பார்த்துட்டு.
சமைச்சது நீயாக இருந்தால் நீ தானே சொல்லணும்.
எனக்கு எப்பயுமே என் சமையல் சூப்பராக தான் இருக்கும்.
விட்டுட்டான் ஒரே விட அமெரிக்காவுக்கு. நிஜமாலுமே நல்லா தான் இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பச்சை மிளவா, ரெண்டு கார மிளவா, அதான் என்னென்னமோ போட்டோம்.
காரம் இல்லைன்னு சொல்லுவான் பாரு அவளாம். காரம் இல்லைன்னு சொல்கிறான், காரம் இருக்காது.
ஆனால் அப்பயும் காரம் மட்டும் பத்தவே இல்லை, என்னன்னு தெரில.
ஒன்றே போட்டோ.
பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு vlog continue பண்ணுறேன். ஸோ கைஸ், vlog வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. வீடியோஸில் வந்து எந்தளவுக்கு நாங்கள் குக் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஓரளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் வந்து பார்த்தோன்னா குக் பண்ணியிருந்தோம். ஸோ சாப்பாடு மட்டும் இல்லாமல் கறியுமே வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு நல்லா டேஸ்டியாக வந்துருந்துச்சு. ஒரு சிலருக்கு இந்த ஃபுட்டு வந்து பார்த்தோன்னா பிடிக்காது. ஸோ எங்களுக்குமே வந்து பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். எப்போவாவது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு, ஸோ அந்த மாதிரி தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ டேஸ்ட் வைஸில் கொஞ்சம் நல்லா தான் செஞ்சுருந்தான் பூபாலு. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்தோன்னா பொங்கல் செலிப்ரேஷன் பற்றி வீடியோஸ் வந்து vlog வந்து வரும். ஸோ கண்டிப்பாக அதையும் வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் vlogல கண்டினியூ பண்ணலாம். பாய்.